இறை அருளும் இறை அன்பும் பெருகிட, எங்கள் இறைப்பணி தொடர்ந்திட உங்கள் ஆதரவு மிகவும் முக்கியம். மறக்காம இறைவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாய் பக்தரான நாம் அனைவருக்கும் ஒரே ஆசைதான், கருணை வடிவமான சாய்பாபாவை ஒரு முறையாவது காண வேண்டும். ஏதாவது ஒரு ரூபத்தில் பாபா நமக்கு காட்சியளிக்க மாட்டாரா என்று ஏங்குவோம். இக்கேள்விகள் அனைத்திற்கும் சாயே விடை கூறியுள்ளார் அவரது சாய் சரிதத்தில். சாய்பாபாவின் பரம பக்தையான ராதாபாய் நாம் அனைவரும் அறிவோம். அவருக்கு ஒரே ஒரு ஆசைதான், பாபாவை ஒரு முறையாவது பார்த்து ஒரே ஒரு உபதேசத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதே. நமது எண்ண அலைகளை உணர்ந்தவர் பாபா. ஆனாலும் பாபா அவருக்கு உபதேசம் வழங்க மறுத்துவிட்டார். இருப்பினும் ராதாபாய் தனது நம்பிக்கையை கைவிடவில்லை. பாபா உபதேசம் கூறும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். அதனை கேள்விப்பட்ட பாபா ராதாபாயை துவாரகமாய்க்கு வரவழைத்து, உபதேசத்தை பெற வேண்டுமென்றால் குரு மீதான நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம். இது ஒன்றுதான் குருவாக ஏற்றுக்கொண்டவர்க்கு நீங்கள் தரும் தட்சணை என்று கூறினார். அதை கேட்ட ராதாபாய்க்கு கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே பாபாவின் சத்திய வாக்கு. நாம் ஏற்றுக்கொண்ட கருணை கடலாகிய பாபாவினை அகக்கண்ணால் தூய்மையான மனதுடனே காண முடியும். அவர் நம்முடன் உள்ளார். தன்னை நம்பினோர்க்கு அவர்கள் எண்ணிய ரூபத்திலே காட்சியளிப்பார். நாம் தினம் தினம் நமது வாழ்க்கையில் அவரது அதிசயங்களை கண்ணார காண்கிறோம். ஆனால் அதனை உணர்வதில்லை. நமது அகக்கண்களால் பாபாவின் அற்புதங்களை உணர வேண்டும். பாபா கூறுகிறார், உன்னுடைய இன்பங்களை என்னுடன் பகிரவில்லை என்றாலும் உனது துன்பங்களில் எனக்கு பங்கு கொடு. அதுவே எனது பிறப்பின் ரகசியம். ஆம், நமது துன்பங்களை, மன கஷ்டங்களை கேட்பதற்கு அவர் ஓடோடி வருவார். அதனை சரி செய்வதும் அவரே. சிறு குழந்தையாக அவரை எண்ணினால் குழந்தையாக காட்சியளிப்பார். அப்பாவாக எண்ணினால் தந்தையாக அறிவுரை கூறி நல்வழிப்படுத்துவார். தாயாக எண்ணினால் நம் மீது கருணை மழை பொழிந்து அரவணைப்பார். நாம் எண்ணிய ரூபத்தில் எண்ணிய இடத்தில் நமது அகக்கண்ணிற்கு சாய்பாபா காட்சியளிப்பார். இருப்பினும் நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம். இறையருள் பெருகட்டும்.